ஆரோக்கியத்திற்கும் பக்க விளைவுகள் இல்லாத மருத்துவத்திற்கும் ஸ்ரீ சேஷசாயி சித்தா மற்றும் ஆயுர்வேதா கிளினிக், வேலூர் மற்றும் சென்னை பூவிருந்தவல்லி.
அன்பான நேயர்களே, உணவும் மருந்தும் ஆகின்ற ஒரு கனி மாதுளை, பியூனிகா கிரானேட்டம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது. பொமக்ரனேட் என்று ஆங்கிலத்திலே இதற்கு பெயரை சொல்லியிருக்கிறார்கள். மாதுளை, மாதுளம் என்று தமிழ் பெயரை இது பெற்றிருக்கிறது. இதில் இருக்கின்ற முத்துக்கள் சிவந்த தன்மை உடையதாக, சிவப்பு வண்ணமுடையதாக விளங்குகிறது. இது அதில் இருக்கின்ற ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற சத்துவத்தை குறிப்பதாக அது திகழ்கிறது. குறிப்பாக லைகோபீன் என்று சொல்லக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கின்ற கனிகள், காய்கள் அத்துணையும் சிவப்பு வண்ணம் பெற்றிருக்கும் என்று நாம் பார்த்திருக்கின்றோம். இந்த லைகோபீன் என்கின்ற ஆன்டி ஆக்சிடென்ட் கேன்சர் என்கின்ற புற்று வாராது தடுக்கின்ற ஒன்றாக, நோய் தடுப்பானாக இது விளங்குகிறது. அதோடு கூட அதில் விட்டமின் சி செறிந்திருக்கிறது. மாதுளையிலே விட்டமின் சி செறிந்திருக்கிறது. இரும்பு சத்துவத்தை அது மிகுதியாக பெற்றிருக்கிறது. சுண்ணாம்பு சத்துவத்தை அது அதிகமாக பெற்றிருப்பதனாலே மார்பக நோய்களுக்கு, தமரக நோய்கள் என்று சொல்லக்கூடிய இதய நோய்களுக்கெல்லாம் இந்த மாதுளை ஒரு அருமருந்தாக, ஒரு டானிக்காக விளங்குகிறது. அதோடு கூட இதனுடைய தோலிலே இருக்கின்ற துவர்ப்பு தன்மை, அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய வற்றச் செய்யும் தன்மை உடையதனாலே எங்கு ஒழுக்கு ஏற்பட்டாலும், குருதி ஒழுக்காக இருந்தாலும் சரி, வெள்ளை ஒழுக்கு என்றாலும் சரி, அந்த ஒழுக்கையெல்லாம் நிறுத்தக்கூடிய ஒன்றாக, கழிச்சலாக இருந்தாலும் அந்த கழிச்சலை நிறுத்தக்கூடிய ஒன்றாக இதனுடைய தோல் விளங்குகிறது என்பதையும் நாம் மறுத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, இந்த மாதுளையோடு அரிக்கா கட்டாச்சு என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, அரிக்கானட் பாம் என்று ஆங்கிலத்திலே சொல்லுகின்ற கமுகு என்று தமிழிலே அழகான பெயரை பெற்றிருக்கின்ற பாக்கு. இந்த பாக்கு ஒரு அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய வற்றச் செய்யும் தன்மையுடைய துவர்ப்பு சுவை உடையது. பாக்கும் எந்த ஒழுக்கையும் நிறுத்தக்கூடிய வல்லமையுடையது. பற்களுக்கு பலம் தரக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. அன்பான நேயர்களே, பியூனிகா கிரானேட்டம் என்று தாவர பெயரை பெற்றிருக்கின்ற மாதுளை, அதோடு அரிக்கானட் பாம் என்று சொல்லக்கூடிய பாக்கு, அதனோடு ஆலம் பொட்டாஷ் என்று சொல்லக்கூடிய படிக்காரம். இந்த படிக்காரம் துவர்ப்பு சுவையுடையது, பாக்கு துவர்ப்பு சுவையுடையது, மாதுளையினுடைய தோல் துவர்ப்பு சுவையுடையது. இவற்றோடு காவிக்கல் சூரணம் நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கக்கூடிய ஒன்று. இதுவும் அதிக துவர்ப்பை பெற்றிருப்பதனாலே இவை நான்கும் சேருகின்ற பொழுது ஒரு அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய வகையிலே வற்றச் செய்யும் தன்மையுடையதாக இருந்து எந்த ஒழுக்கையும் எந்த வெளியேற்றுகின்ற நீற்றையும் போக்குகின்ற ஒன்றாக இது திகழ்கிறது. இதிலே மாதுளை, படிக்காரம், பாக்கு இவையெல்லாம் anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. இந்த நான்கும் ஒரு சேர மருந்தாக்கி நாம் பயன்படுத்துகின்ற பொழுது வெள்ளைப்போக்கு, த கேண்டிடா அல்பிகன்ஸ், ட்ரைகோமோனல் வெஜினாலிஸ் என்றெல்லாம் சொல்லுகின்ற கிருமியினாலே பிறப்பு உறுப்பிலே ஏற்படுகின்ற அரிப்பு, ஒழுக்கு இவற்றையெல்லாம் இந்த நீரை கொண்டு கழுவுவதனாலேயும் உள்ளுக்கு சிறிது சர்க்கரை சேர்த்து பருகுவதனாலேயும் அந்த வெள்ளை ஒழுக்கை போக்கி உடல் உஷ்ணத்தை தணித்து உடலுக்கு நல்ல வனப்பை தரக்கூடியதாக இது திகழ்கிறது. அதோடு கூட இதை ஆசன வாயிலே கழுவுவதனாலே ஆசன வாயை பற்றிய குருதி ஒழுக்கு, த ப்ளீடிங் பைல்ஸ் என்று சொல்லக்கூடிய இரத்த ஒழுக்கு, ஆசன வாயை பற்றிய த ஃபிஷர் என்று சொல்லக்கூடிய வெடிப்பு இவற்றையெல்லாம் போக்கக்கூடிய ஒரு மருந்தாக இது திகழ்கிறது. அவ்வப்போது இந்த நீரை கொண்டு ஆசன வாயை கழுவுவதனாலே அங்கே புண்கள் ஆறிப்போகிறது. வாய் கொப்பளித்து வருவதனாலே த பேட் ஓடர் என்று சொல்லக்கூடிய வகையிலே வாய் துர்நாற்றத்தை போக்கக்கூடிய ஒரு மருந்தாக இது திகழ்கிறது. அனைத்து துவர்ப்பையும் இது பெற்றிருப்பதனாலே பற்களுக்கு நல்ல பலத்தை தரக்கூடியதாக, ஈறுகளுக்கும் பற்களுக்கும் நல்ல உறவை தரக்கூடியதாக இது திகழ்கிறது. அந்த வகையிலே இது உள்ளுக்கு சாப்பிடுகின்ற பொழுது வயிற்று புண்களையும் ஆற்ற வல்லதாக திகழ்கிறது. குடல் புண், அல்சர் என்று சொல்லக்கூடிய குன்மத்தை இது போக்க வல்லதாக திகழ்கிறது. அன்பான நேயர்களே, மாதுளை சாறு அன்றாடம் பருகி வருகின்ற பொழுது மூளைக்கு நல்ல பலத்தை தருகிறது. குறிப்பாக இளம் தாய்மார்கள் இந்த மாதுளை சாறை பருகி வருவதனாலே அவர்களுக்கு எலும்பு பலம் வருகிறது. ஹெச்வி என்று சொல்லக்கூடிய ஹீமோகுளோபின் அதிகரிக்கிறது. வயிற்றிலே வளருகின்ற குழந்தைகளுடைய மூளை வளர்ச்சி என்பது மிகுதியாகிறது என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அன்பான நேயர்களே, மாதுளையும் பாக்கும் எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இதுபோல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.